உய்யும் நெறி கண்டிங்கு உய்ய போந்தேனுக்கும் உண்டு கொலோ.
ஐயனணி வயலாறு திருமுரட்டானுக்கு பொய்யனிலாடி தொண்டர்க்கு தொண்டராம் புண்ணியமே.
குற்றம் உடைய அமணர் புறமது கை அகன்றிட்டு குற்ற கர்மம் செய்து உய்ய போந்தேனுக்கும் உண்டு கொலோ.
மல்பொழி தோளான் ராவணன் தன் வழி வாட்டுவித்த பொற்கழலானடி தொண்டர்க்கு
தொண்டராம் புண்ணியமே.
தொழுமின் தேவ பிரானிடம் கன்றினோடு பிடிசு தன் கழுக்குன்றமே.
இறங்கி சென்று தொழுமின் இன்னிசை பாடியே இறங்கு கொன்றை சடையன் எங்கள் பிரானிடம்.
நிறங்கள் செய்த மணிகள் நித்திலம் கொண்டிழி கருகு வெள்ளை அருவி தன் கழுக்குன்றமே.
நீல நல்கி அழுந்திட
எட்டும் உடைய மாமணி சோதியான் காலகண்டன் உறையும் தன் கழுக்குன்றமே.
வெளிறு தீர தொழுமின் வெண்பொடி ஆடியை முளிரிலங்கு மழுவலன் முந்தி உறைவிடம்.
பிளிறு தீர பெங்கை பொய் மத மூன்றுடை களிறினோடு பிடிசு தன் கழுக்குன்றமே.
உலகு தீர தொழுமின் புன்சடை புண்ணியன் இடைக்குள் சூழ படையன் எந்த பிரானிடம்.
முளைகள் உண்டு தழுவி குட்டியோடு முசு
கலைகள் பாயும் புறவில் தன் கழுக்குன்றமே.
மடமுடைய அடிய தம்மன தேவுர இடமுடைய மிடர மின்னவர் மேலவன்.
படமுடைய அரவன் தான் பயிலுமிடம் கடமுடைய புறவின் தன் கழுக்குன்றமே.
ஊனமில்லா அடிய தம்மன தேவுர ஞானமூர்த்தி நட்டமாடி நவிலுமிடம்.
தேவர் வந்து மது உண்டின்னிசை பாடவே காண மஞ்சை உறையும் தன் கழுக்குன்றமே.
அந்தமில்லா அடிய தம்மன தேவுர வந்து நாளும் வணங்கி மாலொடு நான்முகன்.
சிந்தை செய்த மலர்கள் நித்தலும் சேரவே சந்தம் நாறும் புறவின் தன் கழுக்குன்றமே.
பிழைகள் தீர தொழுமின் பின்சடை பிஞ்ஞகன் குழைக்குள் பாதன்
குழை
காதன் குழகன் தான் உறையுமிடம்.
மலைகள் சால கழித்து நீடுயர் வேயவை குழைகொள் முத்தம் சொரியும் தன் கழுக்குன்றமே.
மல்லில் வெள்ளை தலையன் தான் பயிலுமிடம் கல்லில் வெள்ளை அருவி தன் கழுக்குன்றினை.
மல்லில் மல்கு திரள் தொல்வூரன் வனப்பினால் சொல்லல் சொல்லி தொழுவாரை தொழுமீன்களே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி.
உண்ணாது உறங்காது இருந்தாய் போற்றி. ஓதாதே வேதம் உணர்ந்தாய் போற்றி.
என்னா இலங்கைக்கோன் தன்னை போற்றி. இறை விரலால் வைத்துகந்த ஈசா போற்றி.
பன்னார் இசையின் சொல் கேட்டாய் போற்றி. பண்டென் சிந்தை புகுந்தாய் போற்றி.
கண்ணாய் உலகுக்கு நின்றாய் போற்றி. கைலை மலையானே
போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.